சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாசல் முன்பாக பிரதான வீதியில் புத்தம் புதிய காட்சி அறையில் நவநாகரிக ஆடைகளின் களஞ்சியம் ஃபேமிலி சாய்ஸ். ஆண்களுக்காக பிரத்யோகமாக வடிவமைக்கப்பட்ட காட்சியறை மேல் தளத்திலும், பெண்களுக்காக பிரத்யோகமாக வடிவமைக்கப்பட்ட காட்சியறை கீழ்த்தளத்திலும் இந்தியா, பேங்காக், மலேசியா, சைனா போன்ற நாடுகளிலிருந்து தருவிக்கப்பட்ட நவநாகரிக பல வர்ண புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வந்து குவிந்துள்ளன. உங்கள் கையில் இருக்கும் காசுக்கேற்ப மிக நியாய விலையில் விலைக்கழிவுடன் உங்கள் ஆடைகளை தெரிவு செய்து பெற்றுக்கொள்ள நீங்களும் வாருங்கள். சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாசல் முன்பாக பிரதான வீதியில் புத்தம் புதிய காட்சி அறையில் ஃபேமிலி சாய்ஸ். ஆண்களுக்கு எடுப்பான தோற்றத்தில் அழகு சேர்க்கும் shirt, T shirt, cotton trouser, denim trouser, saran வகைகள், பெல்ட் வகைகள் போன்றவற்றோடு ஆண்களின் அனைத்து விதமான ஆடை தெரிவுகளுக்கும் சாய்ந்தமருது ஜும்மா பெரியபள்ளி வாசல் முன்பாக ஃபேமிலி சாய்ஸ். பெண்களின் அழகு தோற்றத்தை அழகுபடுத்தும் பல வர்ணங்களில் பல டிசைன்களில் புத்தம் புதிய ஆடை தெரிவுகள். Sari, salwar, top, salwar materials, abaya, shawl வகைகள், ஹேண்ட்பேக், பாதணிகள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றோடு பெண்களின் அனைத்து விதமான ஆடை தெரிவுகளுக்கும் சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாசல் முன்பாக பிரதான வீதியில் புத்தம் புதிய காட்சி அறையில் நவநாகரிக ஆடைகளின் களஞ்சியம் ஃபேமிலி சாய்ஸ். தொலைபேசி தொடர்புகளுக்கு அழையுங்கள் சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு முன்னூற்றி ஐம்பது அறுநூற்றி பதினெட்டு. சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாசல் முன்பாக பிரதான வீதியில் புத்தம் புதிய காட்சி அறையில் நவநாகரிக ஆடைகளின் களஞ்சியம் ஃபேமிலி சாய்ஸ்.